வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு நாகூரில் இருக்கிற சையத் ஷாகுல் ஹமீத் தர்காவுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது நாகூர் ஆண்டவர் தர்காவிற்கு. தர்காவிற்கு எதிரில் 131 அடி உயரமான ஒரு மினார் இருக்குது, மசூதியின் கோபுரம். இங்கு வந்து மொத்தம் 5 மினராட்கள் இருக்குது. இது ஒன்று மட்டும் தனியாக இருக்கும். நாகூர் ஆண்டவர் என்றழைக்கப்படும் சூஃபி துறவி ஷாகுல் ஹமீதின் கல்லரின் மீது கட்டப்பட்ட தர்கா தான் இது. தற்போது இருக்கிற தர்கா வந்து ஷாகுல் ஹமீதின் தீவிர பக்தர்களால் கட்டப்பட்டது. இந்த தர்கா வந்து ஒரு புனித யாத்திரை மையம். இது இஸ்லாம் மற்றும் இந்து மத யாத்ரீகர்கள் இங்கு அதிக அளவில் வர்றாங்க. இந்த தர்காக்குள்ள பாத்தியா பண்ணுறாங்க. நாகூர் ஆண்டவரை ஆண்கள் யார் வேண்டுமானாலும் உள்ளே சென்று தரிசனம் செய்யலாம். பெண்கள் வெளியிருந்து தரிசிக்கலாம். தஞ்சாவூரின் மன்னர் அச்சுதப்ப நாயக்கர் சூனியத்தால் ஏற்பட்ட உடல் பிரச்சனைகளை நாகூர் ஆண்டவர் குணப்படுத்தியதாக நம்பப்படுது. ஷாகுல் அமீத் அரண்மனையில் ஒரு ஊசி புறாவை கண்டார். மன்னரின் துன்பத்திற்கு காரணம் அதுதான் என்று அவர் புறாவில் இருந்த ஊசிகளை அகற்றினார். அதன் விளைவாக மன்னரின் உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்பட்டது. அதே நடைமுறையில் வேண்டிக்கிட்டு தர்காவில் புறாவை விடும் நடைமுறை இன்னமும் இருக்குது. இந்த நாகூர் தர்காவில் 3 நாட்கள் வந்து இங்கே தங்கி நாகூராரை வணங்குவதனால் அவர் கனவுல வந்து நம் பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிப்பார் என்று நம்பப்படுது. இதெல்லாம் பிரார்த்தனை பண்ணி விட்ட புறாக்கள். இந்த தர்காவை சுற்றி 4 மூலைக்கும் 4 வாசல்கள் இருக்குது. இந்த தர்கா எப்போதும் ஓப்பனிங்கில் தான் இருக்கும். இருந்தாலும் நாகூரார் இருக்கிற இடம் மட்டும் காலையில் 4 மணிலேருந்து இரவு 10 மணி வரையிலும் மட்டும்தான் ஓப்பனிங்கில் இருக்கும். நாகூர் ஆண்டவரோட உள்கதவு காலையில் 4 to 6 வரையிலும், அதே மாதிரி மாலை 6 to 10 வரையிலும் திறந்திருக்கும். அந்த சமயத்தில் நம்ம அவருடைய கல்லறையை முழுமையாக பார்க்கலாம். இது நாகூரார் குளம், ஷிஃபா குண்டா என்று அழைக்கப்படும். இது ஒரு புனிதமான தீர்த்த குளம். இதில் புனித நீராடுவதனால் உடல் சார்ந்த பிரச்சனைகள் நீங்குவதாக நம்பப்படுது. இந்த குளம் வந்து பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த குளத்திற்கு நடுவில் ஒரு அழகான கோபுரம் அமைந்துள்ளது. இது ஒரு அழகான ஒரு வியூ. ஷாகுல் அமித் நாகுரி உத்தரப்பிரதேசத்தில் பிறந்து குவாலியரில் இஸ்லாமிய கல்வியை பயின்றார். பின்னர் மெக்காவிற்கு புனித பயணமாக புறப்பட்டு மாலத்தீவு, இலங்கை, தமிழ்நாடு ஆகிய இடங்களுக்கு ஆன்மீக குழுவுடன் சென்றார். பின்னர் அவர் நாகூருக்கு 1533 இல்லை 34 இங்கே வந்ததாக குறிப்பிடப்படுது. பலவிதமான அற்புதங்களை இந்த இடத்துல செஞ்சு எளிமையான மற்றும் பக்தி மிக்க வாழ்க்கையை நடத்தினார். நாகூர் தர்காவில் கொண்டாடப்படுற மிக முக்கியமான நிகழ்வு வந்து கந்தூரி விழா, உருஸ் முபாரக். பொதுவான வழிபாட்டு முறைகளில் பிரசாதம் வழங்குவது, நாதஸ்வர இசை வாசிப்பது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே இங்கேயும் உண்டு. தர்காவுக்குள்ள நாகூரார் வாழ்ந்த ஒரு வீடும் இருக்குது. பிரச்சனைகளோடு வரும் பக்தர்களுக்கு தீர்வு அளிக்கும் இடமாக இந்த Nagore dargah விளங்குகிறது. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Suriyan Veppam. மீண்டும் ஒரு புதிய இடத்திலிருந்து சந்திக்கலாம். Until bye from Chandru.